சர்வமங்கலம் சாஷா மங்கள தீப வாராகிய பிரசோதயாத். அனைவருக்கும் வணக்கம். கடன் தொல்லையிலிருந்து விடுபடணும், கடன் அதிகமாக இருக்கு, ரொம்ப டார்ச்சலாக இருக்கு, எனக்கு வந்து கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு அன்னபூரணி தெய்வத்தை வழிபடுங்க. கடன் தொல்லையை நிவர்த்தி பண்றது அன்னபூரணி அம்மன் தான். அந்த அன்னபூரணிங்கிறது வந்து நம்ம வயிறுக்கு வந்து சாப்பாடு போடுற தெய்வம் மட்டுமே கிடையாது, நம்மளோட கஷ்டங்களை தீக்கிறதும் அவ தான். அவளுக்கு வாரத்துல ஏழு நாட்களுமே அவளுக்கு அன்னபூரணி. எல்லாருமே இப்போ வந்து உங்களோட இஷ்ட தெய்வங்கள் இருக்கும், இல்லை வந்து ஒரு குலதெய்வம் குலதெய்வம் வந்து ஒரு ஃபோட்டோ வீட்டில் வச்சுருப்பீங்க. சில பேர் அதுவுமே வந்து குலதெய்வம் வந்து உத்தரவு கொடுத்தாதான் அந்த வீட்டுக்கு வந்து அந்த ஃபோட்டோவை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெய்வமும் அதை வந்து கொடுக்காது. சில பேர் வந்து கோயிலுக்கு போய் வழிபட்டுட்டு வந்திருப்பீங்க. அன்னபூரணியோட சிலை வந்து அன்னபூரணியோட சிலை சின்னதாக கிடைக்கும். இல்லைன்னா வந்து கோயிலில் போய் கேட்டிங்கனாக்கா அம்மாவோட படமே கொடுப்பாங்க. அதை வந்து அம்மனுக்கு வந்து இரவு, அதாவது வந்து ஆறு மணிக்கு மேலே ரெகுலராகவே விளக்கேற்றி பச்சரிசி, வெல்லம், ஏலக்காய் ஒரு வாழை இலையில அழகாக விரித்து வச்சு இதை மூணுத்தையுமே வச்சு அம்மன்கிட்ட வந்து நீங்கள் என்ன வ என்ன எனக்கு இவ்வளோ கடன் இருக்குது, இது எல்லாத்தையும் எனக்கு தீர்த்து கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லி அன்னபூரணியோட மந்திரம், அதாவது வந்து அன்னபூரணியே நமகன் மட்டும் சொன்னால் போதும். உங்களுக்கு தெரியாதவங்களுக்கு எல்லா மந்திரத்தையும் போட்டு நம்ம சொல்லிக்கணும்னு அவசியம் கிடையாது. அன்னபூரணி தாயே போற்றியே நமக, அன்னபூரணி தாயே போற்றியே நமக, இதை மட்டுமே சொன்னா போதும். அன்னபூரணி இல்லைன்னா இந்த உலகத்துல நம்ம கிடையாது. நம்ம தினமும் மூணு வேளை சாப்பிட்ற சாப்பாடு அந்த தேவி கொடுத்ததுதான். நம்ம இன்னைக்கு ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம எடுக்கிறது, நம்ம மனதை நிம்மதியை படுத்துறதும் அந்த தேவி கொடுத்த அந்த சாப்பாடு தான். நம்ம ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் நம்ம வயிறு நனைஞ்சதுனாக்க அந்த சாப்பாடு நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, அப்போ சாப்பிடும்போது நம்ம வயிறு நனைஞ்சிச்சுன்னா நம்ம மனசும் சேர்ந்து நிறைஞ்சிரும். அப்போ அவ்வளோ பெரிய தே அவ்வளோ பெரிய சக்தியை கொடுக்குற அந்த அன்னபூரணி தாய் நமக்கு வந்து என்ன தெரியுமா பண்ணுவா, நம்மகிட்ட இருக்க கடனையும் நிவர்த்தி பண்ணிடுவா. கடன் தொல்லையிலேருந்து விடுபட இதை ரெகுலராகவே பண்ணலாம். ஆறு மணிக்கு மேலே அம்மாவுக்கு வந்து வாழை இலை விரிச்சு அம்மாவோட படத்தை வச்சு பூ பூ பூவு எல்லாமே வாங்கிட்டு வந்து அம்மாவுக்கு வந்து என்னென்ன பூ கொடுக்கணுமோ, அம்மாவுக்கு வந்து மல்லிப்பூன்னா ரொம்ப பிடிக்கும். அன்ன அன்னபூரணிக்கு மல்லி முல்லை இது வச்சு ரொம்ப வழிபட்டால் இன்னும் நல்லா ஒரு சக்தி நல்லா அம்மாவுக்கு மனமாக இருக்கணும். அவ்வளோ அவள் இருக்கிற இடம் நல்ல மனமாகவும் இது எல்லாமே வச்சு அம்மாவுக்கு வந்து வழிபட்டிங்கன்னா ரொம்ப நாள் இல்லை, கூடிய சீக்கிரம் ஒரு இருபத்தி ஏழு நாள், அதாவது வந்து ஒரு இருபத்தி ஏழு நாள் இதையே நீங்கள் பண்ணிங்கனாங்க உங்கள் வீட்டில் வந்து கடன் பிரச்சனை வந்து இருக்காது. அதே மாதிரி ஒரு கடனை அடைச்சிட்டு இன்னொரு கடன் நான் வாங்கினேன், மறுபடியும் நான் வந்து இது பண்ண போகிறேன், பூஜை பண்ணி இது ப ஒன்றுமே பண்ண வேணாம். அதை இருக்கிற கடன்லேருந்து விடுதலை கொடுக்கறதுக்கே வந்து அம்மாவே வந்து அந்த இருபத்தி ஏழு நாள் இதை தொடர்ந்து பண்ணினாலுமே அம்மா வந்து அன்னபூரணி தாயே போற்றியே நமகன்னு சொன்னால் போடணும். சரியா? அதுவே போதும், அந்த மந்திரமே போதும். இல்லைன்னா அன்னபூரணியே நமக அப்படின்னு சொன்னால் மட்டும் போதும். அந்த தேவதை கொடுக்குற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம மனதையும் நிம்மதிப்படுத்திடுவா, வயிறார நம்ம சாப்பாடும் கொடுத்துருவா, நம்மளோட கடன்களையும் அந்த தேவி தீர்த்து வச்சு கொடுத்துருவா. சிறிய ஒரு எளிதான ஒரு பரிகாரம். கடன் தீர்க்கிறதுக்கு எல்லா கோயில்களுக்கும் போவீங்க. கடன் எனக்கு நிறையா இருக்கு, நிறையா இருக்கு, நிறையா இருக்குன்னு சொல்லி எல்லா கோயிலுக்கும் போவீங்க. ஆனா இந்த பரிகாரம் எளிதான பரிகாரம் தான். இதை செஞ்சுட்டு வாங்க. இருபத்தி ஏழு நாள் தொடர்ந்து பண்ணுங்க. சாயந்தரம் அதாவது ஆறு மணிக்கு மேல அம்மாவுக்கு பண்ணுங்க. பண்ணி முடிச்சா அந்த நேரம் டைம் சரியில்லைனாக்கா அதுக்கு முன்னாடியே வந்து காலையில பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணா இன்னும் சூப்பரா இருக்கும். அதை பண்ணி நல்லபடியா சந்தோஷமா வாழ்க. கடன் இல்லாத வாழ்க்கை, சந்தோஷமா வாழ்க. நன்றி.